போய் உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? அதை ஏத்து கேட்கணுமா இல்லையா? சரி, கையால தடுந்தா என்ன வர்றது நான் கேட்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த எல்லாமே நீங்க Thowheedh ஜமாத்துன்னு ஆரம்பிக்க வேணாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததெல்லாம் செஞ்சா என்ன நடக்கும்? நீங்க சொல்ல பிரிவு நடக்கத்தான் செய்யும். தீமையை கண்டா கையால தடுன்னு சொல்றாங்க. கையால தடுத்தா என்ன நடக்கும்? கையால தடுத்தா என்ன நடக்கும்? பிரிஞ்சிரும்ல தன்னால. சக்தி இல்லாட்டி வாயால தடுக்கிறாங்கல்ல, வாயால தடுத்தா என்ன நடக்கும்? இந்த காரியமே நடக்கும்ல. உங்களில் நன்மை ஏவி தீமையை சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கட்டும் பிரிக்கத்தானே செய்யறான்ல. நீங்க எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு இருக்கீங்க, நல்லா சொல்லாம என்ன செய்யறான்? உங்களில் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். யஅமுரூன பில் மா வல்தக்கும் மின்கும் உம்மத்துன், உங்களில் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும்னால என்ன செய்யறான்? அவர்களிலிருந்து ஒரு கூட்டத்தை பிரிக்கிறான். அவங்க என்ன வேலை செய்யணும்? யஅமுரூன பில் மாரூஃப், நன்மைகளை சொல்ல வேண்டும். வ யன்ஹவுன அனில் முன்கர், தீமைகளை தடுக்க வேண்டும். அப்ப தீமையை தடுத்தா என்ன நடக்கும்? வட்டி வாங்குறவன்ட்டு வட்டி வாங்காத என்ன நடக்கும்? வரதட்சணை வாங்குற ஜமாத்துல வரதட்சணை வாங்காத என்ன நடக்கும்? தர்கா வழிபடுறவன்ட்டு போய் தர்கா வழிபடாதுன்னா என்ன நடக்கும்? தாயத்துக்களை கழுத்தில் தொங்க விட்டுக்கிறவன்ட்டு போய் அதெல்லாம் செய்யாதுன்னா என்ன நடக்கும்? பிரிய தானே செய்யும், சேருமா? ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி தந்த எல்லா காரியமும் என்ன செய்யுது? பிரிக்கிறதா சேர்க்குதானே? அவங்க பிரிக்கக்கூடியது. அந்த போதனைகள் பூராவுமே மக்களுக்கு பிரச்சாரம் செய்தல் வந்துட்டாலே பிரிக்கும். நீங்க இயக்கம்னு சொல்லாம இருந்தாலும் பிரிக்கும். Thowheedh ஜமாத்து நீங்க ஆரம்பிக்கலங்க, நீங்க தனித்து இருந்தால் 3 செக்ஷன் அடைய முடியாது. நான் தனித்து தான் செய்யறேன்னு செய்றீங்க. நீங்க பிரிக்கிறீங்களா, உங்களை சேருவீங்களா? கரெக்டான முறையில் நன்மை ஏவி கரெக்டான முறையில தீமை அட்ஜஸ்ட் பண்ணா பிரிய மாட்டீங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா பிரிய மாட்டீங்க. கரெக்டா எவன் சொன்னா முத்தமிழ் தப்பு தான் பிள்ளையா சொன்னா என்ன நடக்கும்? அது பிரியுமா சேருமா? நீங்க தனியா பிரிய தானே போறீங்க. Thowheedh ஜமாத்துங்கிற பெயர்னால தானே பிரியுது இல்லையே? ஒத்தாளா இருந்துகிட்டு நீங்க அதை செஞ்சாலும் நீங்கள் அதிலிருந்து பிரிவீங்களா சேர்வீங்களா? பிரியத்தான் செய்வீங்க. ரசூலுல்லாஹ் பிரியத்தான் செஞ்சாங்க. சொன்னோன்னு பிரிச்சுட்டாங்களா இல்லையா? சொந்தக்காரங்க சோறு தானே போட்டாங்க, கடுமையாக சொன்னாங்க. சொந்தக்காரங்களுக்கு, நெருங்கிய சொந்தக்காரங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுன்னு வசனம் வந்த உடனே குறைசி கூட்டத்தாரெல்லாம் பாக்குறாங்க, மகளை கூப்பிடுறாங்க, மாமியை கூப்பிடுறாங்க, சித்தப்பா பெரியப்பாவெல்லாம் கூப்பிடுறாங்க, சாப்பாடை போடுறாங்க. போட்டு என்ன பண்றாங்க? இந்த மலைக்கு பக்கத்துல இருந்து யாராவது உங்களை தாக்குறதுக்கு வர்றாங்கன்னு நான் சொன்னா நம்புவீங்களான்னு கேட்கறாங்க. ஆனா நம்புவேன். நீங்க வந்து மாஜர்ரப்னா அலைக்க இல்லா சிதுக்கா, பொய் சொல்லி நாங்க பார்த்ததே இல்லை, உண்மையை தானே நாங்க அனுபவிச்சுட்டு வரோம், நீங்க ஒரு நாள் பொய் சொன்னது இல்லையே. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்ப நீங்க ஒரு இறைவனை பயப்படலைன்னு சொன்னா, ஒரு இறைவனை மட்டும் வணங்கலைன்னு சொன்னா இறைவன் இருந்து உங்களுக்கு வேதனை வரும். என்ன நடக்குது? இவ்வளவுதான் சொன்னாங்க. மண்ணள்ளி போட்டானா இல்லையா? சித்தப்பா பெரியப்பா மண்ணள்ளி போட்டானா இல்லையா? அபுலாவு போட்டானா இல்லையா? பிரிஞ்சிடும், அவ்வளவுதான். சொன்னல ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த மார்க்கமே பிரிக்குங்க. இந்த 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 சத்தியம் வந்து எங்க சொன்னாலும் உடைக்கத்தான் நீ சேர்க்காது. எங்க இருந்து உடைக்கும்? இந்த சத்தியத்துல இல்லாதவர்களிடம் இருந்து இந்த சத்தியத்தில் உள்ளவர்களை உடைக்கும். நீ Thowheedh ஜமாத்துன்னு ஆரம்பிக்காட்டாலும் உடையும். எப்ப பிரிவினை வராதுன்னா சும்மா இருந்தா வராது. என்ன செஞ்சுட்டு போ, எனக்கு என்ன வட்டி வந்து வாங்கிட்டு போறான், எனக்கு என்ன சொல்லுவாங்களா, எனக்கு என்ன அப்படின்னு இருந்தா பிரியவே பிரியாது. அப்பத்தான் பிரியாத தவிர ரசூலுல்லாஹ் சொன்ன எந்த அஜெண்டாவை நீங்கள் கையில எடுத்தாலும் அது என்ன செய்யும்? நீங்க இயக்கம்ங்கிறதுனாலதான் இல்லை, என்ன ஒரு இயக்கத்தை பேரை வச்சுக்கிட்டாலும் சரி பேரை வைக்காட்டாலும் சரி, சொன்னதை ஒழுங்கா செஞ்சா பிரிச்சு போடும். பிரிக்கிறது பேர் அல்ல.
இந்த வேலை. சரி, Thowheedh ஜமாத்துன்னு பேரை வச்சுக்கிட்டு நீ சொல்றதெல்லாம் சரின்னு சொன்ன பிரியுமா? Thowheedh ஜமாத், Tamil Thowheedh ஜமாத்து பேரை வச்சுக்கிட்டோமுங்க. நம்ம என்ன செய்யறோம்? கரீம்சா பள்ளிவாசல்ல போய் நின்றுக்கிட்டு இன்று முதல் இந்த கரீம்சா பள்ளிவாசல்ல என்ன நீங்கள் சொல்லுங்க அதான் எங்களுடைய கொள்கைன்னு சொன்னா பிரியுமா? பேரா பிரிக்குது, பேர் பிரிக்கல. Thowheedh ஜமாத்துங்கிற பேரா பிரிச்சிருச்சு இல்ல. நீங்க பேரை விட அது பேரை வச்சுட்டு என்ன சொல்றீங்க அதான் பிரிக்குது. அது சொல்றது நம்முடையதா? Thowheedh ஜமாத்துல எடுக்கக்கூடிய செய்தி நம்ம செய்தியா? Quran ஐ சொல்றோம், அது பிரிக்குது. அது பிரிக்கிறது Quran Hadhees உம் பிரிக்குது, அதான் நடக்கும். அப்ப நம்ம என்ன வழங்க மாட்டேங்கிறோம்? இது சத்தியத்தை சொன்னோன்னே சத்தியம் அசத்தியம் பிரியுங்கிறது நமக்கு வந்து அதை வித்தியாசமாக பிரிச்சுட்டாங்களே பிரிச்சுட்டாங்களேங்கிற மாதிரி நமக்கு அது ஃபீலிங் ஆகுது. பிரிக்கவெல்லாம் கிடையாது. கொள்கை வந்து அது லாயிலாக இல்லாம என்னங்கிற உலகத்துல எந்த மார்க்கத்துல இப்படி கொள்கை இருக்குமா? எந்த மதத்திலேயாவது எந்த இயக்கத்திலேயாவது நெகட்டிவா கொள்கை இருக்குமா? இருக்காது. பாசிட்டிவா தான் இருக்கும். Islam த்துடைய கொள்கை தான் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் நெகட்டிவ் என்னது? அல்லாஹ் இருக்கிறாங்கிறது நம்ம கொள்கை கிடையாது. அல்லாஹ்வை தவிர ஒண்ணு இல்லைங்கிறது தான் கொள்கை. அதான் பிரிவினை உண்டாக்குமே. அல்லாஹ்வை தவிர இது கல் இல்லைன்னு அடிக்குமா அவன்? நீ அல்லாஹ் வணங்குன்னு எவனா அடிச்சிட்டு போனா ரசூலுல்லாஹ்வை? அல்லாஹ் வணங்குற அவனை வணங்கிட்டு போறேன், 360 61 வச்சுட்டு போறேன்றானே அவன். ஏற்கனவே 360 வணங்குறான், அல்லாஹ் சேர்த்துக்க என்ன ஒரு நம்பர் கூட்டிட்டா அப்படின்னு போயிருப்பான். எதுனால அவன் அடிச்சான்? அல்லாஹ் தான் இருக்கிறான், இதெல்லாம் இல்ல. அதான் லா இலாஹ இல்ல கருத்தம். லா இலாஹன்னு இல்லைன்னு ஆரம்பிக்குது. இல்லைன்னா அடி வருமாறதா? அதனால அடிச்சான். அப்ப வணக்கத்திற்குரியவன் அல்லான்னு சொன்னா யார் அடிக்க மாட்டான்? அல்லாஹ்வை தவிர ஒருத்தருமே இல்லைன்னு அடிப்பான். அது ஏன் எங்க இது இல்லைங்கிற, அது ஏன் இல்லைங்கிற, என் அவுலியாவை இல்லைங்கிற, ஏன் சாமியை இல்லைங்கிற கேட்பானா இல்லையா? அப்ப இஸ்லாமிய அந்த கொள்கையே எப்படி அமைஞ்சிருக்குன்னு கேட்டா நெகட்டிவாகத்தான் அல்லாஹ் சொல்றேன். நெகட்டிவ் தான் இஸ்லாமிய. அதனுடைய கொள்கை அதில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டச்சி தகர்க்கிற அடிப்படை. நீ சரி இல்லை நான் சரி, அதான் Islam. Islam தான் என்ன? நீ சரி கிடையாது, நான் தான் சரி. அப்ப என்ன வரும்? நான் தான் சரிண்டா கூட சும்மா விட்டுருவான். நீ சரி இல்லைன்னா எப்படி விடுவான்? நீ எப்படா என்ன கேட்பானா இல்லையா? அப்ப எல்லாமே Islam த்துக்கு உள்ளுக்குள்ள நீங்க சொல்லும் போதும் சரி, அனைத்து மக்களுக்கும் பொதுவான விஷயங்கள்ட்ட போய் நீங்க Islam த்தை சொல்லும் போதும் சரி, அதை பிரிச்சு தான் Islam என்ன செய்யும் காட்டும். அப்ப நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும், இது இந்த பிரிவினை மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒரு பிரிவினை. இது பிரிச்சுத்தான் ஆக வேண்டும், ஒரு கூட்டத்தில் தான் இருக்க வேண்டும். 72 கூட்டமா இருந்தா என்ன செய்யும்? அதுல போய் சேர்ந்துடக்கூடாது, ஒண்ணுலதான் இருக்கணுங்கும் போது நமக்கு என்ன கடமையாவது? கரெக்டா சொல்லக்கூடிய ஒன்றில் தான் நம்ம இருக்கணும். அதனால நல்லா நீங்க விளங்கிக் கொள்ளணும். எங்கெல்லாம் பிரிவினை, நீங்க Thowheedh ஜமாத், நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க, Thowheedh ஜமாத்துங்கிற பேரே உனக்கு தெரியாது, Hadhees ல உள்ள நீ Thowheedh ஜமாத்து இல்ல, அந்த ஊர்ல வரலாற்று அடிப்பான் அடிக்க மாட்டானா?
அவன் Thowheedh ஜமாத்துக்கு அடிச்சான், இதுக்கு தான் அடிக்கிறான். அவன் அடிக்கிறது எதுக்கு தான்? இவன் என்ன இவன் ஆட்டுறான்னு அடிக்கிறான். நீங்க Thowheedh ஜமாத்து நான் இல்லைன்னு சொன்னாலும் விடுவானா? நீ எவனா இருந்து கூட ஏண்டா ஆட்டின அதான் கேட்பானா? Thowheedh ஜமாத்து இல்லையா அப்பா அடிச்சு போங்க அப்படின்னு சொல்லுவானா? உங்களை சொல்ல மாட்டான். அப்ப அவன் எதிர்க்கிறதெல்லாம் எதை எதிர்க்கிறான்னு நீங்க பார்க்கணும். பேரை எதிர்க்கல. அவனுக்கு பேர் ஒரு பஞ்சாயத்தே கிடையாது. அவனுக்கு பஞ்சாயத்து என்னது? இந்த பேரை வைத்துக் கொண்டு நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள். அந்த செயல்பாடு Quran ல உள்ளது செஞ்சால் அவன் எதிர்த்தா நம்ம குற்றவாளியா? அந்த செயல்பாடுகள் Quran ல இல்லாத நம்ம சொல்லி பிரிவினை உண்டாகணும் என்ன செய்யலாம்? ஏப்பா அல்லாஹ் அப்படின்னா சொன்னா அப்படி செய்யலாம். அல்லாஹ் தானே நன்மையாவது தீமையை தடுங்கிறான், தியாகம் பண்ணுங்கிறான். உங்களுக்கு அப்ப எப்படிலாம் அல்லாஹ் கேட்கிறான்? உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்டது போன்ற துன்பங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படாமல் சொர்க்கத்துக்கு போல நினைக்கலன்னு அர்த்தம்? அடி வாங்குன்னு சொல்றான். பிரிச்சதான் அடி வாங்குவோம். அம் ஹசிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, சொர்க்கத்திற்கு போகலாம் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? வலம்மா யாத்திக்கும் மசலுள்ளதீன ஹலோ மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் சென்றவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் உங்களுக்கு ஏற்படாமல் நீங்க சொர்க்கத்துக்கு போக ஆசைப்படுறீங்களா? என்ன அர்த்தம்? வாங்கணும் அடின்னு அர்த்தம். அடி வாங்கினாலே பிரிஞ்சிச்சே, ஒன்னா தான் அடிக்கணும். அடி அடி வாங்குன்னு எல்லாம் சொல்றான். அடி வாங்குங்கிறது தீமையை தடுன்னு சொல்றது, வந்து சாட்சினை பார்க்காத உடைச்சி எரிஞ்சிருன்னு சொல்வது எல்லாம் நமக்கு என்னத்தை காட்டுது? இதை காட்டுது. இதை வச்சுக்கணும். அடுத்து வந்து இது வந்து இந்த ஜமாத்தை பிரித்தல் எந்த Hadhees வந்தாலும் அது இதை குறிக்காது. அதான் மேட்ரு. ஜமாத்துங்கிற வார்த்தை நம்ம காலத்துல வேற ஒரு அர்த்தத்துக்கு நம்ம பயன்படுத்திட்டதுனால ரசூல்லா காலத்துல ஒரு அர்த்தம் இருக்கு அரபி சொல்லுக்கு, பிற்காலத்துல வந்து என்ன ஆயிரும்? வேற ஒரு அர்த்தமாயிரும். பிக்குன்னு இருக்குது. பிக்குன்னா என்ன? மதுஹபை தான் சொல்லுவாங்க. ஆனா ஞானம்னு அர்த்தம் ரசூல்லா காலத்துல. இந்த காலத்துல அர்த்தத்தை மாத்திக்கிட்டு அவங்களுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. ரசூல்லா காலத்துல மதுஹபுக்கு அர்த்தம் என்ன? லெட்ரின் அர்த்தம். ரசூல்லா காலத்துல மதுஹபுக்கு என்ன அர்த்தம்? பாத்ரூம் இருக்குல்ல, கழிவறை, கழிவறை தான் மதுஹபும்பாங்க. இப்ப மதுஹபுக்கு வேற அர்த்தம் வச்சுட்டாங்க. மதுஹபுன்னா அது ஒரு நல்லது மாதிரி ஒரு கொள்கைன்னு வச்சுட்டாங்க. Hadhees ல எப்படி வருது? இதா அராதல் மதுஹப அபு அத அபுதாவுதுல முதல் Hadhees, அபுதாவுதுல ஃபர்ஸ்ட் Hadhees என்னது? இந்த Hadhees தான். ஒரு ரசூல்லா வந்து மதுஹபுக்கு போனால் தூரமா போயிருவாங்க. மதுஹபுனா பாத்ரூமுக்கு. அந்த காலத்துல வெளியில தான் அவுட் சைடு தானே போவாங்க. பேர் அவுட் சைடுமாங்க நம்ம ஆளுங்க. இன்சைட்லயே வந்துருச்சு, கக்குசனா வீட்டுல வச்சுக்கிட்டோம். அந்த காலத்துல அவுட் சைட்லாம் வச்சிருந்தாங்க. அதனால அவுட் சைடுன்னு இதுக்கு பேர் சொல்லுவாங்க. அவுட் சைடு போயிட்டு வரேன்பாங்க. அப்ப ரசூல்லா அந்த Hadhees எப்படி வருதுன்னு கேட்டா, இது அராதல் மதுஹப, ரசூல்லா மதுஹபுக்கு போவார்களே ஆனால் அபு அத தூரமா போயிருவாங்க. மதுஹபுக்கு அர்த்தம் வழங்குதா? இப்ப மதுஹபு வேற அர்த்தமா போச்சு. ரசூல்லா காலத்துல மதுஹபுக்கு அர்த்தம் வேற, இப்ப உள்ள மதுஹபுக்கு அர்த்தம் வேற. அந்த மாதிரிதான் ரசூல்லா காலத்துல ஜமாத் என்பது வந்து தொழுகையில் கூட்டாக ஒரு தலைமையின் கீழ் கட்டுப்படுறதுக்கு ஜமாத் என்ற சொல்லை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து கவர்மெண்ட அமைக்கிறதுக்கு வந்து ஜமாத்துங்கிறத நம்ம பார்க்கிறோம். வேற 10 பேர் கூடிட்டு அதை போய் ஜமா அப்படின்லாம் என்ன செய்யறது இல்ல, அதை வந்து ஜமாத்துங்கிற வார்த்தைகளால் சொல்லப்படுறது நம்ம பார்க்க முடியல. அப்ப ஜமாத்தை பிரிக்காத, இமாமை பிரிக்காத, இமாம கட்டுப்படாத போகாத இதெல்லாம் சொல்றாங்களே. நீ வந்து உன்னுடைய அந்த தலைவன், ஆட்சி தலைவன் வந்து நீக்ரோவா கருநிறத்து ஹபசியாக இருந்து அவனுடைய தலை வந்து உலர்ந்த திராட்சையை போல கண்ண ரசகு ஜபீபத்தும், அவன் தலை வந்து காஞ்சி போன கிஸ்மிஸ் போன இருக்க அந்த மாதிரி இருந்தாலும் அவனுக்கு கட்டுப்படுங்கிறாங்களே, அதெல்லாம் எதை காட்டுது? கவர்மெண்ட் தானே காட்டுது. கட்டுப்படுதல்னா கவர்மெண்ட், அரசாங்கத்தை கட்டுப்பாடு. அரசாங்கம் அமைஞ்ச பிறகு எதிர்த்து புரட்சி பண்ணிடக்கூடாது, அது பெரிய பலவீனமா போயிடும். அதான் ஜமாத், அது பிரிக்கவே கூடாது. இதெல்லாம் ஜமாத்தே கிடையாது. இங்க நம்ம இந்தியாவில் என்ன இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees ல குறிப்பிட்டாங்க இல்ல, அந்த ஜமாத் இப்ப கிடையாது, விளங்கிக்கணும். இப்ப ஒரு